குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே 1ஆம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு குரு 5 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரங்கள் அடங்கியது சிம்ம ராசி. 10ஆம் இடத்தில் அமர்ந்த குரு 2 4 6ன்ற இடத்த பார்க்குறார். 2ஆம் இடம் 4ஆம் இடம் 6ஆம் இடத்தை பார்க்குறார் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு 10ஆம் இடமான கேந்திரத்தில் அமர்ந்து ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து தன குடும்ப ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் சத்ருரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அரசாங்கத்தில் பெரிய பதவியில் பெரிய உத்தியோகத்தில், அது என்ன பதவியானா இருக்கலாம், தனஸ்தானம், தவறாக பணத்தை சம்பாதிக்கின்ற முயற்சி வேண்டாம். குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் யார்கிட்டையும் பகை வேண்டாம். குரு பார்க்குறார், பிரச்சனை தீர்க்கிற இடத்த பார்க்குறார். ஆனால் தவறு செய்து அவர் பிரச்சனையை தீர்த்துருவான்ற ஒரு அவநம்பிக்கை வச்சுக்கக்கூடாது. தவறு செய்தவர் தண்டனைக்கு உள்ளாவார்கள். 4ஆம் இடம் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நேர்மையானவனாக மாறணும், நேர்மையானவனாக இருக்கணும், சத்தியவானாக இருக்கணும். குரு சத்தியவான், நேர்மையானவர், யாருக்கும் அவரால் தீங்கு இல்லை. ஆனால் அந்த இடத்துக்கு வரைச்சே அவர் அதற்கான டியூட்டியை பண்ணணும் இல்லை. அந்த டியூட்டியை பண்ணச்சே நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது இல்லை. உடல்நல பாதிப்புகள் அகலும், நல்ல மருத்துவ வசதி செய்து கொள்கின்றவராக மாற்றும், அதுக்கான பணங்கள் செலவாகும். தனஸ்தானத்தை பார்க்குறார், 6ஆம் இடத்தை பார்க்குறார். அயல்நாடு சென்று மருத்துவ சிகிச்சை செய்கின்ற வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார் ஓராண்டுகளில், இந்த ஓராண்டில். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். 10இல் குரு வந்தால் பதவியில் பறி போகாது. அதற்கு நீங்கள் காரணமாக இருக்காதீர்கள், தப்பு பண்ணிடாதீங்க. 10ஆம் இடத்துல குரு வந்த உடனே பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை, நேர்மையாக சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை வச்சுக்கோங்க. தவறாக சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். இந்த தவறாக சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வருகின்ற பொழுது 2 4 6 வேலை செய்ய ஆரம்பித்தால் கஷ்டம்.
நல்ல வீடு அமையும். வீடு இல்லாதவர்கள் நல்ல வீடு கொடுப்பார். தனவசதி அதிகமாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற கசப்புகள் போகும். தேவையில்லாத பிரச்சனைகள் போயிடும். உடல்நல பாதிப்பு சரியாகும். வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ரிட்டையர்ட் ஆகிட்டார், திரும்பவும் கன்சல்டண்ட்டாக போய் வேலை செய்கிற வாய்ப்பை கொடுப்பார். 10ல் வந்த குருவனுடைய தன்மை, இன்னும் 10 வருஷம் வேலை இருக்குன்னால் தவறு செய்தால் அந்த வேலை போய்விடும். கையூட்டு பெற்றால் சிறை செல்கின்ற வாய்ப்பை கொடுப்பார். தண்டனையை கொடுத்துருவார். நான் அதிகப்படியாக சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க. தசாபுக்தியும் ஜாதகத்தினுடைய ஜனன ஜாதகமும் சிறப்பாக இருக்குமானால் இந்த கசப்புகள் குறையும். ஜனன ஜாதகமும் தசாபுக்தியும் சிறப்பாக இருக்குமானால் நற்பலன்கள் அதிகமாகும். நான் சிம்மராசிக்கு சொல்லச்சு 10ல் குருன்னுச்சு அதற்கு நம்ம பதில் கொடுத்தே ஆகணும். அதற்கான பிரதிபலனை கொடுக்காமல் இருக்கக்கூடாது. அதற்கான பிரதிபலனை நாம் கொடுக்கின்ற பொழுது நாம் கண்டிப்பாக கசப்புலேருந்து வெளியில் வரத்துக்கு தான் இந்த எபிசோடே. இந்த குரு பெயர்ச்சிக்கான நம்ம பலனும் பரிகாரமும் சொல்கிறதே அதுக்கு தான். சுக்கிரன் வீட்டில் குரு, சுக்கிரன் அம்பாள், நல்ல சிவன் கோவிலில் இருக்கிற அம்பாள். சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி சூரியன் தான் சிவபெருமான். சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாள். குரு என்ன பண்ணார்? பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குலதெய்வத்தை போய் ஒரு வாட்டி வணங்குங்க. எந்த குலதெய்வமானாலும் உங்களுக்குன்னு உள்ள குலதெய்வத்தை போய் வணங்குங்க. இந்த வருஷத்தில் ஒரு முறை போய் சேவிச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கு போய் வணங்குங்க. வெறுமை வணங்கிட்டு வாங்க. முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதை விட சின்ன பரிகாரம் கிடையாது. இப்போ பரிகாரம்ன்றது என்னென்னா கசப்புலேருந்து வெளியில் வரத்துக்கு பிரதிபலன், பிரதிபலன் பேர். பூர்வ கர்மாவில் செய்த பாவத்தை எடுப்பதற்கு தான் பரிகாரம். ரொம்ப சின்னதாக நம்ம கொடுக்குறோம். இதை பண்ண பண்ண உங்கள் ஜாதகத்தை ரெண்டு போயிடும். நல்லவனாக மாறுங்க, கெட்டவனாக மாறாதீங்க. யாருக்கிட்டையும் சண்டை கூசல் வேண்டாம். அப்படியே அமைதியாக இந்த ஒரு வருஷம் ஓட்டிக்கிற சரியாக போயிடும். இந்த ஆண்டில் ஒரு முறை சிவன் கோயில் இருக்கிற அம்பாளுக்கு நல்ல அபிஷேகம் பண்ணுங்க, நல்ல மாலை சாத்துங்க, நல்ல புடவை சாத்துங்க, சக்கரை பொங்கல் செய்ய சொல்லுங்கள், அம்பாளுக்கு படைச்சிட்டு விநியோகம் பண்ணிவிடுங்க. இந்த ஆண்டுக்கான கசப்புலேருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க. நான் சொல்கிறது 1/5/2024லேருந்து ஒரு வருஷம் இதெல்லாம் செய்கிறது 1/5க்கு மேலே பண்ணணும். இதை பண்ணீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும். கவனக்குறைவாக இருக்காதீங்க, தப்பு செய்யக்கூடாது. தப்பு செஞ்ச நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க, உங்கள் கீழே ஒருவன் தவறு செய்தால் தயவுசெய்து தட்டி கேளுங்க. ஏன்பா நீ இதை செய்கிற, ஒரு நாள் எனக்கு கெட்ட பேர் வருது, அவனை டிஸ்மிஸ் பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் நல்லவனாக இருக்கு, அதான் நீங்கள் நேர்மையாளர்னு பேர். அந்த நேர்மையாளராக நீங்கள் மாறுகின்ற பொழுது பத்தியில் உள்ள குருவால் ஆபத்து இல்லை.
ஆட்டோமேட்டிக்காக அடுத்து 11ஆம் இடத்துக்கு வந்து நிம்மதியை கொடுத்துட போகிறார். இந்த 10ல் இருக்குச்சே வருகின்ற கஷ்டத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் நாங்கள் பலனும் பரிகாரமும் சொல்கிறோம். சிம்மராசிக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு தான் இந்த பரிகாரம். Be careful. நல்லவனாக இருக்கணும், நேர்மையானவனாக இருக்குச்சு, உங்கள் வாழ்க்கையில் சீராகிவிடும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.